Hello friends, welcome to Rin samayal. இன்னைக்கு நம்ம Rin samayal சேனலில் தீபாவளிக்கு முறுக்கு மொறு மொறுன்னு ஒரே மாவில் இப்படி செஞ்சு பாருங்க. மாவு அரைச்சி கஷ்டப்படாமல் வீட்டில் அரிசி மாவு இருந்தால் இந்த இன்ஸ்டன்டான முறுக்கை உடனே செய்யலாம். ஈவினிங் ஸ்நாக்குக்கு முறுக்கை சட்டுன்னு செஞ்சிடலாம். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு உளுந்து மாவோ அல்லது பொட்டுக்கடலை மாவோ நம்ம சேர்க்க போகிறதில்ல. எதுவுமே சேர்க்காம மொறு மொறுன்னு இந்த அரிசி முறுக்கை செய்யலாம். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்ஸ்டண்ட்டாக முறுக்கு செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். நான் கடையில் வாங்கின மாவில் தான் இந்த முறுக்கு செய்ய போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவு கருப்பு எள் சேர்த்துக்கலாம். ஓமம் அரை ஸ்பூன். ஓமத்தை கையில் கசக்கிட்டு சேர்த்துக்கங்க. கசக்கிட்டு சேர்க்கும்போது வாசனை இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். கால் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு. முறுக்கு செய்கிறதுக்கு நான் உப்பு அதிகமாக சேர்க்க மாட்டேன், கொஞ்சமாக தான் சேர்க்குவேன். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த முறுக்கு செய்கிறதுக்கு நான் வெண்ணெய் சேர்த்து தான் செய்ய போகிறேன். 1.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து தண்ணியை நல்லா சூடுபடுத்திக்கணும். தண்ணியை சுட வச்சு மாவில் சேர்க்கும் போது முறுக்கு நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். வெண்ணெயை உருக்கிட்டு மாவில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க வெண்ணெயும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு பிசைஞ்சு விட்டுறணும். சின்ன சின்ன உருண்டைகள் இருக்க மாதிரி இருக்கும், அதை எல்லாத்தையுமே உடச்சி விட்டுட்டு பிசைஞ்சுக்கோங்க. கையில் அள்ளி கொழுக்கட்டை பிடிக்கும்போது கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு வரணும். இப்போ கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு வரல, இன்னும் கொஞ்சம் அளவு வெண்ணெய் சேர்த்துக்கலாம். நாம் சேர்த்துருக்க வெண்ணெய் சரியான அளவு சேர்த்துருக்கமான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, கொழுக்கட்டையை கையில் பிடிக்கும்போது பிடிக்கிறதுக்கு வரணும். இந்த முறுக்கில் வெண்ணெய் சேர்க்கறதுக்கு பதிலாக நெய் அல்லது எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். வெண்ணெய் சேர்த்து செய்யும்போது முறுக்கு மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வருது. உதிர்த்து விடும்போது ஈஸியாக உதிரணும். இதுதான் சரியான அளவு.
இந்த அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கணும். இதுதான் சரியான அளவு. நாம் சுட வச்சு வச்சிருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை பிசைஞ்சுக்கணும். ஒரு சில மாவு தண்ணி அதிகமாக இழுக்கும், ஒரு சில மாவு கம்மியாக இழுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை பிசைஞ்சுக்கோங்க. மொதவே தண்ணி அதிகமாக சேர்த்தா மாவில் தண்ணி அதிகமாயிரும். தீபாவளிக்கு மாவரைச்சி கஷ்டப்பட தேவையில்லைங்க. வீட்டில் அரிசி மாவு இருந்ததுன்னா இதே போல் உடனடியாக முறுக்கு ஈஸியாக செய்யலாம். இதே மெத்தடில் செய்யும்போது முறுக்கு மொறு மொறுன்னு வரும். கடைகளில் வாங்கி சாப்பிட்றது போல் வீட்டிலையே ஈஸியாக இந்த முறுக்கை மொறு மொறுன்னு செய்யலாம். இதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேணாம். மாவை பார்த்திங்கன்னா புட்டு மாவு பாத்தில் இருக்கணும். அதுக்கப்புறமா தண்ணி தேவைப்பட்டதுன்னா நம்ம சேர்த்துக்கலாம். மூடி போட்டு கை பொறுக்கிற அளவு சுடு வர வரைக்கும் அப்படியே வச்சிடணும். கை வச்சு பிசைகிற அளவுக்கு சூட்டில் இருக்குது. இப்போ நமக்கு தண்ணி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கணும். மாவு பிழியறதுக்கு ஈஸியாக சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். சாஃப்டாக இருந்தால் தான் மாவு பிழியும் போது ஈஸியாக இருக்கும். இது கூட சூடான எண்ணெயாக 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வீட்டிலேயே முறுக்கு செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரம் ஆனாலும் கெடாது. ஈவினிங் ஸ்நாக்குக்கு ஈஸியான murukku recipe. ஒரு கப்பளவு மாவுல எனக்கு 25 முறுக்கு வந்துச்சு. இப்போ இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்க வேணாம். மாவு கையில் ஒட்டாமல் இருக்குது பாருங்க. இந்த மாதிரி மாவை பிசைஞ்சுக்கணும். இதுதான் சரியான பதம். மாவை மூடி போட்டு வச்சுட்டு தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். அப்போதான் மாவு காஞ்சு போகாமல் இருக்கும். நான் இன்னைக்கு 3 ஓட்டை இருக்க அச்சுத்தட்டு தான் எடுத்திருக்கேன். முறுக்கு உரல்ல எண்ணெய் தடவிக்கணும். முறுக்கு பிழியும் போது ஒட்டாமல் வரும். இந்த அளவுக்கு மாவை சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். முறுக்கு உரல்ல எந்த அளவுக்கு மாவு உங்களுக்கு வைக்க விருப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவை எடுத்து உருண்டையாக உருட்டிக்கணும். முக்கால் உலக்கு முறுக்கு உரல்ல மாவு நான் வைக்கிறேன். அப்போ தான் பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். கேப் இல்லாமல் முறுக்கு உரல்ல மாவை வச்சிடணும். பிழிஞ்சு பார்த்தோம்னா பிழியறதுக்கு ஈஸியாக வரணும். நான் இந்த மாதிரி சின்ன டிஃபன் பாக்ஸில் மேல் பகுதியில் எண்ணெய் தடவிட்டு அது மேலே தான் முறுக்கை பிழிய போகிறேன். இதுக்கு பதிலாக வாழை இலை இருந்ததுன்னா அதில் கூட முறுக்கை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க.
எந்த அளவுக்கு உங்களுக்கு முறுக்கு பெருசாக அல்லது சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பிழிஞ்சிட்டு கடைசி பகுதியை இந்த மாதிரி ஒட்டி விட்டுறணும். அப்போ தான் முறுக்கு எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன தட்டில் எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே முறுக்கை பிழிஞ்சும் எடுக்கலாம். டிஃபன் பாக்ஸை கவிழ்த்து எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும். முறுக்கு பொரிக்கிறதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நாம் பிழிஞ்சு வச்சிருக்க முறுக்கை ஒன்றொன்னா எடுத்து எண்ணெயில் போட்டுடணும். நான் அகலமான கடாயாக எடுத்திருக்கேன். இந்த கடாயில் 3 முறுக்கு போட்டு சுட்டெடுக்கலாம். கடாய் அகலமாக இருந்ததுன்னா முறுக்கு சுட்டெடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி விட்டுருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு முறுக்கை சுட்டெடுத்துக்கணும். அப்பப்போ திருப்பி விட்டு வேக வைக்கும் போது முறுக்கு எல்லாம் ஒரே மாதிரி வெந்துடும். எண்ணெயிலேருந்து நுர வர்றதெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா முறுக்கை வெளியில் எடுத்துடலாம். ஒரே மாவில் arisi murukku மொறு மொறுன்னு ரெடி ஆயிருச்சு. இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி ஒரே மாவில் மொறு மொறுன்னு முறுக்கு செஞ்சு பாருங்க. தீபாவளி ரெசிபியான முறுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியான ஸ்நாக் ரெசிபியான arisi murukku உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.